Pandian store new promo. Kathir வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுப்பாங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. தேவையில்லாமல் வந்து சக்திவேல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, ஒழுங்கா இங்கேருந்து போங்கன்றாங்க. இங்கே பாருங்க, இன்னும் நாங்கள் அன்னதானம் இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் நாங்கள் இந்த இடத்த விட்டு கிளம்புவோன்றாங்க. சொன்னால் கேட்க மாட்டீங்களாடா என்ன? பிறந்தநாள் விழாக்கு கூப்பிட்டா வந்தம்மா, சாப்பிட்டம்மா, பார்த்தம்மா, போனோமோன்னு இருக்கணும். அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சக்திவேல் கோவப்பட்டு சண்டைக்கு போகிறாங்க. அந்த இடத்துல கதிர், அதுக்கப்புறம் செந்தில், சரவணன்ட்டு எல்லாருமே வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சண்டையை பார்த்துட்டு அப்பத்தாக்கு ஒரே கஷ்டமாயிடுதுன்னா, நம்மளுடைய பிறந்தநாள் விழா நல்லபடியாக முடியணும்னு பார்த்தோம், ஆனால் இங்கே என்னடா இப்படி அடிச்சு போக்கிறீங்களேடா, சொல்கிறத கேளுங்கடா அப்படின்ட்டு எவ்வளவோ அப்பதான் சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் கேட்காத மாறி மாறி அடித்து சண்டையாக போட்டுக்கிறாங்க. உடனே பாண்டியன் இருந்துட்டு, டே கதிர் கொஞ்சம் பொறுமையா இருப்பா, அவங்கள பொறுமையாக இருக்க சொல்லுங்க, என்னென்ன பேசிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பயங்கரமாக சண்டை நடக்கிறதுனால அப்பத்தாக்கு இதெல்லாம் பார்த்து ஒரு மாதிரி ஆயிட்டு மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அப்பதான் அப்பதான்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப பயந்து போகிறாங்க. எவ்வளவோ அப்பதாவே எழுப்ப பார்க்குறாங்க. நான் அப்பதான் எந்திரிக்கிறது இல்லை, அவங்களோட பிறந்தநாள் அதுமா எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அப்பத்தோட உயிருக்கு ஏதாச்சும் பெரிய ஆபத்து வரப்போதான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.